ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆனியன் வெங்காயம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அதை வெட்டும்போது உங்களுக்கு அழுக வருதா? ஏன் அழுக வருது தெரியுமா? ஏன்னா வெங்காயத்துல ஒரு கெமிக்கல் இருக்கு, அதனால அழுக வருது. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு, அதை கேட்கலாமா? ரெடியா? வாங்க கேட்கலாம். Deenzyminara சேனலுக்கு உங்களை அன்புடன் welcome பண்றேன். ஒரு ஃப்ரிட்ஜ் நகரத்தில் வெங்காயம், தக்காளி, ஐஸ்கிரீம் மூணு தடிப்பான நண்பர்கள் சந்தோஷமா இருந்தாங்க. ஒன்னா விளையாடிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் ரொம்ப சூடான கோடை காலம் வந்தது. சம்மர்னா நமக்கு எது நினைவரும்? ஆமாம், ஸ்கூல் ஹாலிடேஸ். யாருக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்ட பிடிக்கும்? கமாண்ட்ல சொல்லுங்க. அப்போ ஐஸ்கிரீம் ரொம்ப வெயிலா இருக்கும்போது வெளிய போய் விளையாட போச்சு. சூடு தாங்க முடியல, ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய தொடங்கிச்சு. நான் கூல் தான்னு ஐஸ்கிரீம் வெளியே விளையாட போய் வெயில மெல்ட் ஆகி காணாம போச்சு. தக்காளியும் வெங்காயமும் ரொம்ப அழுதாங்க. அதை பார்த்து அழுதுகிட்டு வீட்டுக்கு போகும்போது தக்காளிக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட். அப்போ வெங்காயமும் தக்காளியும் பார்க்காம அழுதுகிட்டே போனதுனால முன்னாடி ஒரு கார் வந்து தக்காளியே மோதிருச்சு. ஐயோ பாவம், தக்காளி நசுங்கி செத்து போச்சு. அதுல தக்காளி ஸ்மாஷ் ஆகி போயிடுச்சு பாவம். வெங்காயம் மட்டும் இப்போ தனியா இருந்து அழுதுகிட்டே இருந்து. நண்பர்கள் எல்லாம் இழந்த வெங்காயம் தனியா அழுதுகிட்டு கடவுளிடம் இனி எனக்காக யார் அழுவாங்கன்னு கேட்டப்போ கடவுள் சிரிச்சு, கவலைப்படாத, உன்னை வெட்டினா உலகமே அழுன்னு வரம் கொடுத்தார். திடீர்னு வானத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி. அது ஓனியன் காட். வெங்காயமே, நீ நல்ல மனசு கொண்டவன். உன் நண்பர்களுக்காக நீ அழுதது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எதுவும் வேண்டாம் சாமி, என் நண்பர்கள் விட்டு நான் தனியா இருக்கணுமா? இல்ல, இன்னையில இருந்து உன்னை வெட்டும்போது கூட உலகம் முழுக்க இருக்கிற எல்லாரும் உன்னை நினைச்சு அழுவாங்க அப்படின்னு ஓனியனுக்கு ஒரு வரம் கொடுத்தார். நான் வெட்டப்பட்டாலும் என்னை யாராலும் மறக்க முடியாது. என்னை பார்த்தா கண்ணுல தண்ணி வராம யாரும் இருக்க முடியாது. அதான் என் சக்தி. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயத்தை வெட்டும்போது கண்ணுல தண்ணி வருது. அது கெமிக்கல் மட்டும் இல்ல, அந்த வெங்காயத்தோட உணர்ச்சியும் சேர்ந்தது. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் வேணும்னா டீன்சிமினாரவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். Bye bye friends.